அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலில் அவ்வப்போது பரபரப்பு பற்றி கொள்வது வழக்கம். தமிழகத்தின் இப்போதைய பரபரப்பு டெல்டா மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட இருந்த மீத்தேன் திட்டத்தினை மத்திய அரசு கைவிட்டதுதான். தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பூமிக்கு அடியில் மீத்தேன் எரிவாயு அதிகமாக இருப்பதாக கூறி எரிவாயு எடுக்க மத்திய அரசு முடிவு செய்தது. இந்த திட்டத்திற்கு எதிராக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் போராட்டம் வெடித்தது. வைகோ உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் மீத்தேன் திட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடத்தினர். இதற்கு நடுவேயும் குத்தகை அடிப்படையில் நிலங்களை அரசு கையகப்படுத்தி வந்தது. ஆனால் போராட்டங்களால் மேற்கொண்டு திட்டத்தை முன்னெடுக்க முடியாமல் நில கையகப்படிகள் கிடப்பில் போடப்பட்டன. இந்த நிலையில் டெல்லியில் பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நிருபர்களிடம் தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களில் மீத்தேன் எரிவாயு எடுக்கும் திட்டத்தை மத்திய அரசு கைவிட முடிவு செய்துள்ளது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் எதிர்ப்பு மற்றும் நிலம் கையகப்படுத்துதலில் நிலவிய குழப்பம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு திட்டத்தை கைவிடுகிறோம். திட்டம் தொடர்பாக இனிமேல் ஆய்வுகளும் நடத்த மாட்டோம் என்று கூறியுள்ளார். இது பொதுமக்களிடையே ஆனந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதியன்று திமுக ஆட்சி காலத்தில் மீத்தேன் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர் அப்போதைய துணை முதல்வராக இருந்த மு க ஸ்டாலின். ஒரு வகையில் டெல்டா மாவட்டங்களில் திமுக படுதோல்வி அடைந்ததற்கும் இந்த திட்டம் காரணமாக இருந்தது. அதன்பின் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தால் மீத்தேன் திட்டப்பணிகள் தொடர்ந்து நடைபெறாவிட்டாலும் அந்த திட்டத்தை மத்திய அரசு கைவிடவில்லை. மீத்தேன் திட்டத்திற்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுவதைக் கண்ட மு க ஸ்டாலின், திமுக ஆட்சி காலத்தில் மீத்தேன் திட்டத்திற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டும்தான் போடப்பட்டது. அதன்பின் அந்த திட்டம் மீது மக்கள் கருத்து கேட்க வேண்டும், தடையின்மை சான்றினை பெற வேண்டும் என அந்த ஒப்பந்தத்தில் கூறப்பட்டிருக்கிறது. எனவே மீத்தேன் திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தது போன்று பேசுவது சரியல்ல என்றபடி பின்வாங்கினார். ஆனால் தான் ஒரு திமுக கட்சியின் எம்பியாக இருந்தும் பொதுக்கூட்டங்களில் மட்டுமின்றி டெல்லி மாநிலங்களவையிலும் மீத்தேன் திட்டத்தை உடனடியாக கைவிடுமாறு பலமுறை கோரிக்கை விடுத்தார் கனிமொழி எம்பி. குறிப்பாக சொல்வதானால் தஞ்சை மாவட்டம் தரிசு நிலமாக மாறிவிடும், உலக நாடுகள் கைவிட்ட மீத்தேன் திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று மாநிலங்களவையில் கனிமொழி அவர்கள் பேசியது அவை குறிப்பில் உள்ளது. தான் சார்ந்த கட்சி ஆட்சியில் இருந்தபோது கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தில் தனது அண்ணனே சம்பந்தப்பட்டிருந்த போதிலும் பொதுமக்களின் நலன் கருதி மாநிலங்களவையில் போராடிய கனிமொழி எம்பி அவர்களை பாராட்டத்தான் வேண்டும். நன்றி.